அஸ்ஸலாமு அலைக்கும். உலகம் தோன்றியது முதல் உலகம் முடியும் வரையும், மனிதன் பிறப்பிலிருந்து மனிதன் இறப்பு வரையும் அத்தனையும் Quran இல் வஹி மூலமாக நபிகள் நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட வஹி. தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ் இவைகள் அனைத்தும் Quran இல் இருக்கப்பட்டது. தொழுகையை மற்றும் என்னை வணங்குங்கள் என்று Quran இல் அநேக இடங்களில் வரையறுக்கப்பட்டது. ஐந்து நேர தொழுகையை Quran இல் வரையறுக்கப்படவில்லை. என்ன காரணம்? விளக்கம் தேவை.
அதாவது Quran ல வந்து எல்லா விஷயங்களும் இருக்கிறது, தொழுகை நோன்பெல்லாம் இருக்கிறது. ஆனா அஞ்சு வேளை தொழுகை என்று Quran ல இல்லையே, அது ஏன் அப்படின்னு கேட்கிறார். அஞ்சு வேளை தொழுகை மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் வந்து Quran ல கிடையாது. ஜக்காத்து கொடுங்கள் என்று மட்டும்தான் Quran ல இருக்கிறது. எவ்வளவு கொடுக்கிறது Quran ல இல்ல. யார் யாருக்கு கொடுக்கிறதுன்னு Quran ல இருக்கிறது. எப்ப கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும் இருக்குதா? அது Quran ல இல்ல. அல்ல என்னென்ன பொருளுக்கு என்னென்ன ஆடு இருந்தா எவ்வளவு கொடுக்கணும், தங்கத்துல எவ்வளவு கொடுக்கணும், ரூபா இருந்தா எவ்வளவு கொடுக்கணும்னு விவரம் Quran ல இருக்குதா? Quran ல இல்ல. ஹஜ்ஜி செய்யுங்கள்னு Quran ல இருக்கிறது. ஹஜ்ஜினா என்ன, ஆரம்பத்துல என்ன செய்யணும், ரெண்டாவது என்ன செய்யணும், மூணாவது என்ன செய்யணும், அதெல்லாம் Quran ல இருக்குதா? Quran ல இல்ல. Quran ல முழுசா இருக்குன்னு சொல்ல போனீங்கன்னு சொன்னா நோன்பு மட்டும்தான் இருக்குது, வேற ஒண்ணுமே இல்ல. நோன்பு மட்டும்தான் Quran ல மட்டும் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கிறது. எப்ப இருந்து சாப்பிடணும், எப்ப சாப்பிட நிப்பாட்டணும், என்னென்ன நோன்பு வச்சிருக்கும் போது செய்யக்கூடாது, இந்த விவரங்கள் எல்லாம் Quran ல இருந்து தெரிஞ்சுக்கிறதா இருந்தா நோன்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அநேக சட்டங்கள் வந்து சட்டம் தான் இருக்குமே தவிர எப்படிங்கிற விவரம் Quran ல இருக்காது. தொழுகை நிலைநாட்டுங்கள் இருக்கிறது. அஞ்சு வேளையை விடுங்க, தொழுகை எப்படி நிலைநாட்டுறது? முதல்ல கையை ஒசத்துங்கள் Quran ல இருக்குதா? நெஞ்சில கையை கட்டுங்கள் Quran ல இருக்குதா? முதல்ல சுபானக அல்லாஹும் ஓதுங்க, அல்லது அல்லாஹும் பாயுது ஓதுங்க, அல்லது வஜ்ஜகத்து ஓதுங்க அப்படின்னு ஏதாவது இருக்குதா? அல்ஹம்து சூரா அடுத்து ஓதுங்கன்னு இருக்குதா? அதுக்கடுத்து இன்னொரு சூறா ஓதிக்கிறங்கன்னு Quran ல இருக்குதா? இல்ல. அத்தையாத்து உட்காருங்கன்னு Quran ல இருக்குதா? என்ன Quran ல ருக்கு செய்யுங்க செய்யா செய்யுங்கன்னு வேணா இருக்குது, அது தவிர ஒன்னையும் காணும். தொழுவுங்கள் இருக்கிறது, ருக்கு ஒர்க்கவுமார் ராக்கியின் ருக்கு செய்யுங்கள் என்று இருக்கிறது, சஜிதா செய்யுங்கள் என்று இருக்கிறது, அவ்வளவுதான் இருக்கிறது. அப்ப இந்த தொழுங்கள்ன்ற ஆர்டர் இருக்கிறது, எப்படி தொழுதல்ங்கிற முறை Quran ல கிடையாது. அப்ப இத அப்ப அப்ப எப்படி நம்ம வழங்கிக்கிறது? அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், ஒமா அரசல் ஒமா அன்சல்னா இலைக்க திக்ர இல்லாலி துபையினலகும் இல்லாலி பையினல் இன்னாசிமான் உசுலையிலையும். நபியே, உனக்கு இந்த Quran ஐ தந்திருக்கிறேன்ல, எதுக்கு தந்திருக்கேன் தெரியுமா? இதுல உள்ள விஷயங்களை நீ மக்களுக்கு விளக்கணும். அப்ப தொழுங்கள் அல்லாஹ் சொல்லுவான், எப்படி தொழணும்னு ரசூலுல்லாஹ் செஞ்சு காட்டுவாங்க.
சொல்ல தொலை சொல்ற கட்டளை தான் Quran ல இருக்கு. எப்படி தொழணுங்கிறது எது இருக்காது, Quran ல இருக்காது. இந்த அல்லாஹ் தொழ சொல்றான்ல, இப்படித்தான் தொழணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சு காட்டுவாங்க. அந்த வகையில தான் ஐந்து வேளை தொழுகை என்ற அந்த வாசகம் வந்து Quran ல இல்ல. Hadhees ல, புகாரியில, முஸ்லிம்ல, இன்னும் ஏராளமான நூல்கள்ல ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுகை என்று Hadhees இருக்கிறது. அப்ப அஞ்சு வேளை தொழுகை, தொழுகிற முறை, சலாம் கொடுக்கிற முறை, இது எல்லாமே யார் மூலமா நமக்கு வருது? Quran மூலமா வரல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செயல் மூலம், அதான் Hadheesங்கிறது Hadhees மூலமாக வருகிறது. அதுக்கு தான் Quran ஐயும் Hadhees ஐயும் பின்பற்றுங்கள் நம்ம சொல்றோம். Quran ஐ மட்டும் பின்பற்றுனா தொழுங்கள்னு சொன்னா முடிக்க வேண்டியதுதான். தொழுறது எப்படி தொழுகிறது? ஹஜ்ஜி செய்யுங்கன்னா என்ன ஹஜ்ஜி, எப்படி ஹஜ்ஜி செய்யறது உண்மை தெரியாது. கண்ணை காட்டி காட்டுல விட்டாப்புல இருக்கும். ஹஜ்ஜி செய்யுங்கள் அல்ல ஆர்டர் பண்ணுவான், எப்படி செய்யறது என்ற விளக்கத்தை ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்துல போட்டு அவங்க அதை நமக்கு என்ன செய்வாங்க, செஞ்சு காட்டுவாங்க. ஹஜ்ஜி கூட்டிக்கிட்டே போய் முதல்ல இதை செய்யுங்க, ரெண்டாவது இதை செய்யுங்க, மூணாவது இதை செய்யுங்கன்னு செஞ்சு காட்டுவாங்க. அந்த அடிப்படையில தான் அஞ்சு வேளை தொழுகைங்கிறதும் இல்லை, அநேக விஷயங்களும் இல்லை. எல்லாமே யார் மூலமா வருது? ரசூலுல்லாஹ்வுடைய சொல் விளக்கத்தின் மூலமாகவும் செயல் விளக்கத்தின் மூலமாகவும் தான் கிடைக்கிறது. அடுத்து
பதினஞ்சு.